எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ப்ராடக்ட்டை பற்றியுள்ள ரிவ்யூ பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட்னா NY Bae eyebrow pencil. இதுதான் அந்த ப்ராடக்ட். இதை பற்றியுள்ள ரிவ்யூவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா என்னோட சேனலுக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்கு ரெட் கலர்ல சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் தெரியும், அதை ஒருக்கா ப்ரெஸ் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் பட்டன் தெரியும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸை நீங்க தவறாம பார்க்க முடியும். என்னமோ நம்ம இந்த ப்ராடக்ட்டை பற்றியுள்ள ரிவ்யூ டெமோயும் நம்ம பார்க்கலாம். இது வந்து Eyebrow Pencil, ஓகேங்களா? NY Bae அப்படின்னு சொல்ற பிராண்டோட Eyebrow Pencil. இது வந்து purple.comல அவைலபிளா இருக்குது. வேற வெப்சைட்ல இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனா purple.comல தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க விருப்பப்பட்டா நீங்க வாங்கிக்கலாம். இதுல வந்து டோட்டலா 2 கலர் அவைலபிளா இருக்குது. 2 கலர் வந்து அவைலபிளா இருக்குது. ஒன்னு வந்து பிரவுன் கலர், இன்னொன்னு வந்து பிளாக் கலர். நான் இது வந்து வாங்கி இருக்கிறது பிளாக் கலர். ஓகேங்களா? இது வந்து பேக்கேஜிங் இந்த மாதிரி தான் இருக்கு. இதுக்கு மேல் பக்கத்துல ஒரு பிளாஸ்டிக் கோட்டிங் வந்து டைட்டா வந்து சீல் ஆகி வரும். ஓகேங்களா? அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னா இதுதான் ப்ராடக்ட். இது வந்து நான் வந்து கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். இதை விட கொஞ்சம் கூட லாங்கா இருக்கும் பென்சில். ஓகேங்களா? அப்புறமா இதுக்கு கேப் வந்து பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. அது டிரான்ஸ்பரண்டா உள்ள என்ன கலர்ல பென்சில் இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு கிளியரா காட்டிடும். பாத்தீங்களா? இது பிளாக் கலர் பென்சில், அதனால பிளாக் கலர்ல தெரியுது. அதுவும் இல்லாம இந்த கேப் வந்து நல்ல டைட்டா தான் இருக்கு. ஓகேங்களா? பாருங்க, நல்ல ஸ்டெடியா இருக்கு. டிராவல் ஃப்ரெண்ட்லி தான். பேக்ல ஏதாவது வந்து போட்டு நீங்க கொண்டு போனீங்கன்னா இந்த லிட் எதுவும் தனியா கழண்டு எதுவும் விழாது. ஓகேங்களா? இந்த ஐப்ரோ பென்சில பாத்தீங்கன்னா திக்கான பிளாக்கா இருக்காது. ஓகேங்களா? கொஞ்சம் டார்க் கிரே கலர்ல இருக்கும். ஆனா அது இப்ப எப்பவுமே பாத்தீங்கன்னா ஐப்ரோக்கு நம்ம பென்சில் யூஸ் பண்ற நேரம் திக்கான டார்க் பிளாக்கா இருக்க கூடாது. சரிங்களா? அது வந்து நேச்சுரலான லுக்கை கொடுக்காது. இந்த மாதிரி லைட்டா ஒரு கிரே கலந்த ஷேடு வார நேரம் பிளாக் ஐப்ரோ உள்ளவங்களுக்கு கேப்பை வந்து ஃபில் பண்ற நேரம் ஒரு நேச்சுரலான நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும். சரிங்களா? திக்கான பிளாக்கா இருந்தோம்னா கொஞ்சம் அப்படி நேச்சுரலா இல்லாம வித்தியாசமா ஒரு லுக்கு, ஒரு மாதிரி திக்கா ஒரு இதா இருக்கும். எப்படி சொல்றது, ஒரு பட்டை மாதிரி எப்படி தெரியும். அது அப்படி விருப்பப்படாதவங்க இந்த பென்சில் வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா நேச்சுரலான லுக்கு கொடுக்கும். சரிங்களா? சிலவங்களுக்கு ஆனா நல்ல பிளாக்கா பென்சில் இருந்து நல்ல திக்கா அப்படி தெரிகிறது விருப்பமா இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு இந்த பென்சில் வந்து சூட் ஆகாது. சரிங்களா? இதோட பிக்மெண்டேஷனை பாருங்க, பாத்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம ஐப்ரோல வரைகிற நேரம் இந்த பென்சில் இப்படி நேர இப்படி குத்தா பிடிச்சி வரையக்கூடாது. எப்பவுமே ஐப்ரோல நம்ம யூஸ் பண்ற நேரம் பென்சில இந்த மாதிரி சைடனி தான் பிடிச்சி இந்த மாதிரி இப்படி இப்படி தான் பண்ணணும். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி. அப்பதான் அது வந்து அப்படி நம்ம அழுத்தம் கொடுத்தோம்னா அது ஒரு மாதிரி திட்டு திட்டா தெரியும். இந்த மாதிரி நம்ம லைட்டா வந்து சரிச்சு பிடிக்கிற நேரம் அந்த ஷேடு மாதிரி நீட்டா வந்து நேச்சுரலான நல்ல ஒரு லுக்கை கொடுக்கும். சரிங்களா? என்னமா நம்ம இந்த ஐப்ரோ பென்சிலை ஐப்ரோல வரைஞ்சி பார்த்தா எந்த மாதிரி இருக்கும்னு உள்ளது டெமோ நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல வந்து ஐப்ரோ பென்சிலை வந்து கேப்பு ரிமூவ் பண்ணிக்கிறேன். அப்புறமா வரைகிற நேரம் பாருங்க, பென்சிலை இப்படி குத்தா பிடிக்க கூடாது. ஓகேங்களா? இப்படி சரிச்சு பிடிச்சி மெதுவா மெதுவா வரையணும். அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்து டிரா பண்ணக்கூடாது. இது ஐப்ரோவோட சென்டர்ல இருந்து நீங்க மெதுவா மெதுவா அப்படி இழுத்து இழுத்து பண்ணணும். ஓகேங்களா? பண்ணி அப்படி பேக்ல வரைக்கும் நல்லபடியா அப்படி வரையணும். பாருங்க, ரொம்ப லைட்டா தான் ஷேடு இருக்கும். ரொம்ப லைட்டா இருக்கு. இந்த பென்சில் ஒரு நேச்சுரலான நல்ல லுக்கை கொடுக்கும். பாத்தீங்களா? அதுக்கப்புறமா ஃப்ரண்ட்ல உள்ள ஹேர்லையும் வந்து நீட்டா அப்படி வரையணும். ஃப்ரண்ட்ல கொஞ்சம் திக்கா கொடுக்கலாம், போக போக கொஞ்சம் லைட்டு ஷேடா கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த மேல இருந்து கீழ்ப்பக்கமா அப்படி இழுத்து கொடுக்கறது, முடி ஏதாவது வந்து ஒரு இடத்துல ஏதாவது இல்லாம இருந்துச்சுன்னா நீள நீள லைன் ஆட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரோக்கா அப்படி தெரியும். நேச்சுரலான ஹேர் மாதிரி தெரியறதுக்கு தான் அப்படி கொடுக்கறது. அப்புறமா எல்லா இடமும் நல்லபடியா ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணி மொத்தம் மேல் பக்கம் ஐப்ரோவோட ஃபுல் அவுட்லைன்ல எல்லாம் நல்லபடியா வரைஞ்சி முடிச்சுக்கலாம். பாருங்க, நல்ல ஒரு லுக்கா இருக்கு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த Eyebrow Pencil வந்து வாங்கி யூஸ் பண்ண விருப்பம் இருந்தேன்னா நீங்க purple.comலேருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் இன்னைக்கு பண்ண இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னோட வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.